Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோ நல்லா க்ரீமியாக டேஸ்டியாக ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு பாயசம் எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் வாங்க. வெறும் பத்து நிமிஷம் இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு பிடிக்காதவங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியாக எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு பெரிய சைஸ் உள்ள சக்கரவள்ளி கிழங்கு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு தோலை நம்ம சீவி எடுத்துக்கலாம். சீவின பிறகு நம்ம காய் சீவுற அந்த கிரேட்டரை எடுத்துகிட்டு அதில் இருக்கிற இந்த சின்ன ஹோல்ஸில் வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து இந்த கிழங்கு வந்து சீக்கிரமாக வெந்து வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சின்ன இதில் வந்து துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சக்கரவள்ளி கிழங்கு ஃபுல்லாக நம்ம துருவி எடுத்து துருவி எடுத்த உடனே வந்து பாயசம் செய்ய ஆரம்பிச்சிடுங்க. இல்லைன்னா இந்த கிழங்கு வந்து கலர் மாறிடுங்க. அதனால் உடனே வந்து செஞ்சிடலாம். இப்போ இந்த பாயசம் பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா உருகின பிறகு நம்ம துருவி வச்சிருந்தா அந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து சேர்த்துக்கலாங்க. சக்கரவள்ளி கிழங்கோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த நெய்யில் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது மாதிரி நெய்யில் வதக்கும் போது நல்லா மணமாகவும் இருக்கும் இந்த பாயாசம். அது மட்டும் இல்லாமல் அந்த சக்கரவள்ளி கிழங்குல இருக்கிற அந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கிறதுக்காக அந்த நெய்யில் நல்லா நான் வதக்கி எடுத்துக்கலாங்க. இதுவும் நல்லா வதங்கி கொஞ்சம் கலர் மாறி கொஞ்சம் நல்லா சுருண்டி வதங்க வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த பாயசத்துக்கு தேவையான அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் எடுத்துக்கிற இந்த ஒரு கிழங்குக்கு வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு காய்ச்சின பால் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பச்சை பால் கூட சேர்த்துக்கலாம். பால் சேர்த்த பிறகு கிழங்கு வந்து இந்த கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த பால்லே வந்து இந்த கிழங்கு நல்லா வெந்து வரட்டுங்க. நம்ம நம்ம வந்து சின்னதாக துருவி போடுறதுனால சீக்கிரமாக வந்து இந்த கிழங்கு வந்து வெந்து ரொம்பலாம் டைம் ஆகாது. இந்த பால் நல்லா கொதித்து நல்லா நம்ம சேர்த்துக்கிற பாலோட அளவு வந்து நல்லா குறைஞ்சி அந்த கிழங்கு நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாலோட அளவு நல்லா குறைஞ்சி நல்லா திக்காக வந்து வெந்திருக்கு. கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த பாயசத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஸ்வீட் பொட்டேட்டோல கொஞ்சம் இனிப்பு இருக்கும். அதனால் தேவையான அளவுக்கு வந்து நம்ம சுகர் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுத்து வந்து இந்த பாயசத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து ஒரு ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்க்கும்போது நல்லா மணமாக இருக்குங்க இந்த பாயசம்.
இந்த பாயசம் நல்லா க்ரீமியாக இருக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து நம்ம மில்க் மேடு சேர்த்துக்கலாம். சேர்க்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாயசம் நல்லா க்ரீமியாக இருக்குங்க. சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இது மாதிரி ஸ்வீட் ஐட்டம்ஸ்லாம் செய்யும்போது கொஞ்சமாக பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு சேர்க்கும்போது அது ஸ்வீட்டோட டேஸ்ட் வந்து அதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நமக்கு டெலிஷியஸான ஸ்வீட் பொட்டேட்டோ kheer வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. லாஸ்ட்டாக வந்து நமக்கு தேவையான நட்ஸை வந்து ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். நட்ஸை வந்து ஃப்ரை பண்ணதுக்கு அந்த தாளிக்கிற கரண்டியில் வந்து கொஞ்சமாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு விருப்பமான நட்ஸை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வெறும் முந்திரி வந்து பாதாம் மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம திராட்சை வந்து சேர்த்துக்கலாம். முன்னாடியே திராட்சை சேர்த்துனா திராட்சை வந்து சீக்கிரமாக வந்து கருகிடும். அதனால கொஞ்சம் முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக திராட்சை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து நம்ம பாயசத்தில் சேர்த்து நமக்கு டெலிஷியஸான பாயாசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நட்ஸ் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை எடுத்து நம்ம இப்போ பாயசத்தில் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ டெலிஷியஸான ஸ்வீட் பொட்டேட்டோ பாயாசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் இது ரொம்ப நல்லது. இது வந்து வெயிட் கெயின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய வந்து நார் சத்து இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது. சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களோட இந்த வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தால் இது சாப்பிடும்போது அவங்களோட வெயிட் கெயின் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் ஸ்வீட் பொட்டேட்டோ பாயசம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபீட்பேக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனல் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.